ஆன்லைன் லாட்டரி சூதாட்டத்தில் ஈடுபட்ட 4 பேர். காவலரின் பிடியிலிருந்து அதிமுக பிரமுகர் தப்பி ஓட்டம். தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஆன்லைன் லாட்டரிகள் அதிக அளவில் நடைபெற்று வருவதாகவும், இதனால் கூலி தொழிலாளிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சியாமலா தேவிக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தனிப்படை போலீசார் நாட்றம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆன்லைன் லாட்டரி செய்து வந்த நாட்றம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த கங்காதரன், பழனி, முருகேசன் மற்றும் பச்சூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் ஆகிய 4 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து நாட்றம்பள்ளி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து நாட்றம்பள்ளி காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் காவல் உதவி ஆய்வாளர் மஞ்சுநாதன் மற்றும் காவலர் சீனிவாசன் ஆகியோர் கங்காதரனை மருத்துவ பரிசோதனைக்காக நாட்றம்பள்ளி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அப்போது மருத்துவமனையிலிருந்து கங்காதரன் காவல்துறையினரின் பிடியிலிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் இது தொடர்பாக மேல் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். இதனையடுத்து தப்பி ஓடிய நபரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கங்காதரன் அதிமுக பிரமுகர் என்பதும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மீதமுள்ள 3 பேரையும் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நாட்றம்பள்ளியில் போலீசாரின் பிடியிலிருந்து ஆன்லைன் லாட்டரி விற்பனையாளர் தப்பிச் சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.